kumbam kumbam த்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். kumbamத்துக்கு sanipeyarchiக்கு பிறகு எப்படி இருக்கும்? வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய பிரம்மாண்டமான sanipeyarchi நடக்க இருக்குது. அந்த sanipeyarchiக்கு பிறகு kumbamத்துக்கு பிடித்த ஜென்ம சனி முடியுது. என்ன ஆரம்பிக்குது அப்படின்னா பாத சனி. பாத சனி அப்படின்னும் போது என்ன நடக்கும்? நம்முடைய உடம்புல பாதம் எப்படி கடைசியா இருக்கோ அதை போல கடைசியா வரக்கூடிய சனியால் மிகப்பெரிய திருப்பங்கள் ஏற்படும். அதாவது நாம ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டு ஒன்று செஞ்சோம் அப்படின்னா அந்த விஷயத்திற்கு எதிர்மாறான விளைவுகள் நமக்கு வரும். அதனால ஆசையை தவிர்க்கணும். நீங்களே தவிர்த்தாலும் சனி பகவான் அதை தூண்டி விடுவார். அவரு போடக்கூடிய தூண்டில்ல நீங்க விழக்கூடாது. இவ்வளவுதான் சூட்சமம். பாத சனி அப்படின்னா இருக்கக்கூடிய ஆசைகளை சனி பகவான் தூண்டி விடுவாரு. எல்லாத்து மேலேயும் உங்களுக்கு ஆசை வரும். வீடு மேலே ஆசை வரும், வாகனத்து மேலே ஆசை வரும், மண்ணு மேலே ஆசை வரும், பொண்ணு மேலே ஆசை வரும். இப்படி உங்களுக்கு வரக்கூடிய ஆசையாலேயே உங்களுக்கு சில கஷ்டங்களை கொடுப்பார். அப்பனா என்னங்க சொல்றீங்க? எது மேலேயும் ஆசைப்பட்டு எதையுமே வாங்கக்கூடாதா? நான் ஒரு புது வாகனத்தை வாங்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருந்தனே, தாராளமாக வாங்கலாம். எல்லா விதமும் உங்களுக்கு கைகூடி வந்தால் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். சில பேர் கடனை வாங்கி வாகனத்தை வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அவர்களுக்கு சனி பகவான் எப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்னா, நீங்கள் எதை ஆயுதமாக நினைத்து ஒரு விஷயத்தில் இறங்குறீங்களோ அந்த ஆயுதத்தை உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு நிராயுத பாணியாக உங்களை விட்டுடுவார். அப்படின்னா நீங்கள் வேலையை நம்பி தான் கடன் போட்டிருப்பீங்க. அந்த வேலையை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படி இருக்கும்பொழுது சனி பகவானுக்கு உங்களுடைய வேலையை பிடுங்கணும் அப்படின்ற எண்ணம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு தோன்றக்கூடிய ஆசைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆக்க சக்தியை அழிக்கணும் அப்படின்றது மட்டுமே தான் அவருடைய நோக்கம். நீங்க தயவு செய்து எது மேலேயும் ஆசைப்படாம இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ்ந்தால் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எது மேலேயாவது நீங்கள் ஆசைப்பட்டு கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக எதையாவது யோசிச்சிங்கன்னா உங்களுடைய யோசனைக்கு எதிர்மாறான விளைவுகளை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். பாத சனியில் இதுதான் நடக்கும். அதனால் எது மேலேயும் ஆசைப்படாதீங்க. ஆசையே அழிவுக்கு காரணம். உங்களுக்கு இப்போ வரைக்குமே எல்லாமே இருக்குது. அதை வச்சுக்கிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முடிவு வரைக்கும் இருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் சனி பகவான் சுத்தமாக உங்களை கை கழுவி விட்டுடுவார். மிகப்பெரிய அளவில் நீங்கள் அப்போ தான் வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. இந்த இரண்டு வருடத்தில் வேற எந்த ஒரு காரியத்திலையும் நீங்கள் கவனம் செலுத்தாமல் நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு, வீடு உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா எந்த விதமான மனக்கசப்புகளும் உங்களுக்கு ஏற்படாது. இதற்கு அப்படியே எதிர்மாறாக சில பேருக்கு சனி பகவான் தனத்தையும் பணத்தையும் வாரி வழங்குவார். எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படின்னா, இது நாள் வரைக்குமே யாருடைய கஷ்டத்துக்கும் நீங்க காரணமா இல்லாம, அடுத்தவங்களை ஏமாத்தாம, அதாவது நீங்க இன்னைக்கு வரைக்குமே உங்களுடைய வேலையை மட்டுமே செஞ்சுக்கிட்டு நீதி நேர்மை இது ரெண்டையுமே தவறாம உங்களுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளுமே வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்த எல்லா கஷ்டங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பலனை நிச்சயமாக உங்களுக்கு அளித்தே தீருவார். அதனால வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு மிகப்பெரிய மாறுபட்ட வாழ்க்கையை kumbam வாழப்போகுது. இது நாள் வரைக்குமே துன்பமா இருந்த கும்பத்துடைய வாழ்க்கை இன்பமா மாறப்போகுது. மிகப்பெரிய அளவுல உங்களுக்கான பொக்கிஷங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க பொறுமையா உங்களுடைய ஆசைகளை அடக்கிக்கிட்டு வாழ்ந்தாலே உங்களுடைய தேவைகளை இந்த ஜெகமே பூர்த்தி செய்யும். நீங்க ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வீட்டுக்குள்ள நுழையும் போது தயவு செய்து பாதத்துல ஒரு சொம்பு மஞ்சள் தண்ணிய ஊத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள போங்க. ஏன்னா நடக்க போறது பாத சனி. நாம வீட்டுக்குள்ள நுழைந்ததுமே அமைதியா இருக்கக்கூடிய வீடு மிகப்பெரிய ஒரு சலசலப்புக்கு உண்டாகும். அது வரைக்கும் எல்லாரும் அமைதியா இருப்பாங்க. மனைவி அமைதியா இருப்பாங்க, கணவர் அமைதியா இருப்பாரு, பிள்ளைகள் கம்முன்னு இருப்பாங்க. நாம உள்ள நுழைஞ்சதுமே எங்கேருந்து தான் அந்த பிரச்சனை கிளம்பி வரும்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரளயமே உண்டாகும். அதனால நீங்க வெளியில இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள போகும்போது மஞ்சள் தண்ணியை மறக்காம உங்களுடைய பாதத்துல ஊற்றி நல்லா கழுவிட்டு அப்புறமா வீட்டுக்குள்ள போனீங்கன்னா இருக்கக்கூடிய நிம்மதியான சூழ்நிலை நீங்க படுத்து தூங்குற வரைக்குமே அப்படியே அமைதியா தொடர்ந்துகிட்டே இருக்கும். வாரத்துல ஒரே ஒரு முறை சிவபெருமானுடைய ஆலயத்துல போய் உட்கார்ந்து, அது எந்த ஆலயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய சிவனின் ஆலயத்துல போய் உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் தியான நிலையில கண்ணை மூடி நீங்க நல்லா இருக்கணும், உங்களுக்கு நிறைய செல்வம் கிடைக்கணும் அப்படின்னு இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் பிரார்த்தனையா அந்த பரமேஸ்வரன் கிட்ட வையுங்க. மிகப்பெரிய அளவுல உங்களுடைய மனம் நிம்மதியை அடையும். நீங்க நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். கூடவே நீங்க இப்படி வேண்டதால சனி பகவானுடைய தாக்கம் உங்க மேல இருந்து கொஞ்சம் குறையும். ஏன்னா நீங்க இப்படி வேண்டதால மிகப்பெரிய ஒரு பிரம்ம சூட்சமம் இதுல அடங்கி இருக்கு. சனி பகவான் உங்களுக்கு தண்டனையை வழங்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தாச்சுன்னா நீங்க அந்த சர்வேஸ்வரன் கிட்ட போய் நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உங்களை மகேஸ்வரன் நிச்சயமாக காத்து அருள்வார். மார்கண்டேயனை எப்படி காத்தாரோ அதை போல எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாம இறை நம்பிக்கையோடு நீங்க சிவனை அணுகும் போது சிவனுடைய திரிசூலம் உங்களை வந்து காத்து ரட்சித்தே தீரும். அப்ப இயல்பாகவே சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து உங்களால் தப்பிக்க முடியும். மிகப்பெரிய ஒரு மாறுபட்ட வாழ்க்கை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. எந்த விதமான பொய்யான பாசத்திலையும் விழுந்துராதீங்க. நீங்க ரொம்ப சுலபமா ஏமாறக்கூடிய விஷயமே பாசத்தால தான். பாசம் அப்படின்றது ஒன்று வந்துருச்சுன்னா உங்களுடைய கண்களை மறைச்சிடும். மிகப்பெரிய ஒரு நஷ்டத்துக்கு நீங்க ஆளாயிடுவீங்க. அதனால எல்லார் மேலேயும் அன்பாயிருங்க, ஆனால் யாரையும் நம்ப வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இப்படி வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் நிச்சயமாக ஏற்படவே ஏற்படாது. அந்த பரமேஸ்வரனுடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. யாருக்காகவும் எந்த விதமான ஒரு சூழ்நிலையிலையும் நீங்க அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. அப்படி நீங்க ஒரே ஒரு கடனை வாங்கிட்டா அந்த கடன் நிச்சயமாக பல மடங்காக பெருகிடும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை எட்டுல விழுது. அப்படி இருக்கும்போது நீங்க ஆரம்பித்த இடத்திற்கே மறுபடியும் மறுபடியும் சுத்திக்கிட்டே வந்து அங்கேயே நிற்பீங்க. உங்களால கடனை அடைக்கவே முடியாது. யாருக்காகவும் கடன் வாங்காதீங்க. உங்களுக்காகவே இருந்தாலும் அந்த கடனை வாங்கியே தீரணுமா அப்படின்னு ஒன்றுக்கு மூணு முறை யோசிச்சுட்டு அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறமா கடன் தேவைப்பட்டா மட்டுமே வாங்குங்க. ஒரு ரூபாய் போட்டால் பத்து ரூபாய் வரும் அப்படின்னு சில பேர் சில இடத்துல பணத்தை போடுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் தயவு செய்து கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை கொண்டு போய் போட்டிங்கன்னா கடலில் கரைக்கக்கூடிய உப்பிற்கு சமம். நீங்கள் எதை எதிர்பார்த்து அந்த பணத்தை போடுறீங்களோ அந்த எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஏமாற்றத்தை தரும். சனி பகவான் அந்த இடத்துல உங்களுக்கு உருவாகக்கூடிய ஆசையை அழித்து விடுவார். அதனால வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியும் வரை உங்களுடைய ஆசைகளை நீங்கள் அடக்கி ஆள வேண்டும். மிகப்பெரிய அளவில் சில பேர் நீங்கள் குழியில் விழணும், நீங்கள் சறுக்கி விழணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வாய்க்கெல்லாம் சக்கரை கொடுத்தா மாதிரி நீங்கள் செஞ்சிடக்கூடாது. அப்போ என்ன தான் பண்ண சொல்கிறீங்க? எதுவுமே பண்ணக்கூடாது, ஆசையே படக்கூடாது, வாகனம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு சில விஷயங்களை தரும். அதை நீங்கள் மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டு வரக்கூடியதை அப்படியே ஏற்றுக்கிட்டா மட்டும் போதும். எந்த விதமான ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியும். நீங்கள் அந்த ஒரு நிமிஷம் கோட்டை தாண்டி போய் அந்த பக்கமாக ஆசைப்பட்டீங்கன்னா மறுபடியும் உங்களை இருந்த இடத்துக்கே தள்ளி விட்டுடுவார். இந்த ஜகத்தில் எத்தனையோ பேர் ஒரு வேளை உணவு இல்லாமல் கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலைமைய சர்வேஸ்வரன் உங்களுக்கு கொடுக்கல. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சகலமும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இருக்கிற இடத்துல இருந்து ஒரு படி நீங்கள் மேலே போகிறதுக்கு இது கால நேரம் கிடையாது. அதனால் உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நிச்சயமாக உங்களால் சிகரத்தில் ஏறி வெற்றி வாகையை சூட முடியும். நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். கும்ப ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நன்றி.